உடல் பருமனை குறைக்கணும், இல்லை ஏதாவது ஒரு நோய் வராமல் தடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஹெல்த் டிப்ஸ் நம்பர் 1. ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பசி இல்லாமல் சாப்பிடக்கூடாது. அதுதான் இப்போ நம்ம காலையில் சாப்பிட்றோம், இல்லை மதியம் நைட்டு, இந்த 3 வேளையுமே நம்ம பசி இல்லாமல் சாப்பிட்றத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். சாப்பாடை தள்ளி போட்டாலும் ஒன்றும் தப்பு இல்லை. நிறைய பேர் சொல்கிறது டயத்துக்கு சாப்பிட்டீங்களா டயத்துக்கு சாப்பிட்டீங்களான்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. எனக்கிட்ட சில பேஷண்ட்லாம் வருவாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எனக்கு பசியே இருக்க மாட்டேங்குது, செரிமானமே இருக்க மாட்டேங்குது, நெஞ்சுக்குள்ளேயே நிற்கிது, அப்படியே வயிற்றுக்குள்ளேயே நிற்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காலை சாப்பாடு சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்டுட்டு மதிய சாப்பாட்டுக்கு இடையில ஏதாவது ஒன்று சாப்பிட்ருவாங்க. அதுவே பசியை போக்கிடும். அதுக்கப்புறம் மதிய சாப்பாடு உட்காரவங்க பசியே இருக்காது, அப்போ கொஞ்சம் லோட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நைட்டு சாப்பாட்டுக்கு இடையில ஒரு டைம் ஈவினிங் ஒரு 4 மணி போல் ஒரு டீ காஃபி வடை பேக்கரி ஐட்டங்கள் ஏதாவது ஒன்று போட்டு அந்த பசியே வராத அளவுக்குள்ளே ஏதாவது லோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது நமக்கு தேவைப்பட்ட ஒரு இதை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கான உணவுகளை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல பசியும் இருக்காது. நைட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு நைட்டு 9-10 மணிக்கு போல் சாப்பிட்டு உடனே படுத்துருவாங்க. அது அப்படியே வயிற்றுக்குள்ளேயே இருக்கும். அது செரித்து முடிக்கிறதுக்கு விடிஞ்சிரும். அதுக்கப்புறம் மறுபடியும் எழுந்திரிச்சு காலைல 6 மணிக்கு எழுந்திரிச்சு ஒரு டீ காஃபி வடை எல்லாத்தையும் போட்டு அப்புறம் மறுபடியும் 9 மணி ஆனால் மறுபடியும் ஒரு சாப்பாடு சாப்பிட்டு, அதாவது அந்த வயிற்றுக்கு, அந்த வயிறுக்கும் சரி லிவருக்கும் சரி ஒரு ரெஸ்ட்டே கொடுக்க மாட்டாங்க. அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. தயவு செஞ்சு பசி அறியாமல் உண்ணவே சாப்பிடவே சாப்பிடாதீங்க. இப்போ காலையில் சாப்பிட்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி பசி இல்லைன்னா சாப்பிட்டுட்டு ஒரு நடங்க, கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் நடங்க. இல்லை மதியம் சாப்பிட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நடங்க. இல்லை நைட்டு சாப்பிட்டு ஒரு 10 நிமிஷம் நடங்க. இல்லை காலையிலே ஒரு 5000 ஸ்டெப்பு 10,000 ஸ்டெப் வரையும் நடக்கலாம். இல்லை சைக்கிள் ஓட்டலாம். இல்லை நீங்கள் சாப்பிட்டு காலையில் சாப்பிட்டீங்க, மதிய சாப்பாட்டுக்கும் இடையில ஒரு 5 மணி நேரம் கேப் விடுங்க. அந்த 5 மணி நேரத்தில் எதுவுமே சாப்பிடக்கூடாது. அப்போ மதியம் பசிக்கும், அந்த சாப்பாடு சாப்பிடுங்க. அதே மாதிரி மதியம் சாப்பிட்டுட்டு அதுலேருந்து ஒரு 5 மணி நேரம் அதுக்கிடையில் எந்த வடை டீ காஃபி எதுவும் எடுக்காதீங்க. அதெல்லாம் நம்ம டயட்டே கிடையாது. அதெல்லாம் நிறைய பேர் வந்து அதில் அடிக்ட் ஆகிட்டாங்க. இதெல்லாம் அதாவது காலையில் மதியத்துக்கு இடையில ஏதாவது ஒன்று சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழக்கத்தை கொண்டு வந்துட்டாங்க. மதியத்துக்கும் நைட்டுக்கும் ஏதாவது இடையில சாப்பிடணுங்கிற ஒரு பழக்கத்தை கொண்டு வந்துட்டாங்க. அதுதான் இப்போ நைட்டு பசிக்கிறது இல்லை. அந்த 5 மணி நேரம் நல்லா கேப் விட்டு அவர் நைட்டு போல் சாப்பிட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு இல்லை 1 ஹவர் கழிச்சு தூங்க ட்ரை பண்ணுங்கள். அதுக்கிடையில் உங்களுக்கு பசி ஓரளவு சாப்பிட்ட சாப்பாடு செரிச்சிரும். ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நிம்மதியான தூக்கமும் வரும். செரிக்கலைன்னா தூக்கமும் ஒழுங்காக வராது. இதை நிறையா பேர் ஃபாலோ பண்ணுறதில்ல. நீங்கள் உடல் பருமனை குறைக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை நீங்கள் உடம்பை நல்லா மெயின்டைன் பண்ணிக்கணும், ஏதாவது ஒரு வியாதி வராமல் தடுத்துக்கணும், முடிஞ்சளவு முயற்சி பண்ணுவோம் வியாதி வராமல் தடுக்கிறதுக்கு. அதுக்கு இது வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். இதை பற்றி நான் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து திருக்குறளில் நிறைய அந்த மாதிரியான விஷயங்கள் அதிகாலத்துலேருந்தே இருக்குது. அது பெரிய அதிசயமான ஒரு விஷயந்தான். ஏன்னா எவ்வளோ ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த ஒரு நியூஸ் அவ்வளோ அருமையாக சொல்லியிருக்காரு. ஆனால் இன்றைக்கி நிகழ்காலத்துக்கு அது ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு விஷயம். மருந்துங்கிற ஒரு அதிகாரத்தில் வந்து 95வது அதிகாரத்தில் அதில் ஒரு திருக்குறளுக்கு ஒரு மீனிங், அது என்ன மீனிங் போட்டிருக்குன்னா, பசியின் அளவறியாமல் மிகுதியாக உண்டால் நோயும் அளவில்லாமல் மிகுதியாகும். பசியோட அளவு இல்லாமல் அளவு தெரியாமல் நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நோயோடைய அளவும் அதிகமாகிக்கிட்டே போகும் அப்படின்னு ஒரு மீனிங் இந்த திருக்குறளுக்கான மீனிங். எவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான வரி. நம்ம திருக்குறளே நல்லா படிச்சிருந்தாலே நிறைய அந்த நோயை பற்றியான விஷயங்கள் நிறையா புரிஞ்சிருக்கும். ஆனால் அதெல்லாம் யாருக்கும் தெரியலை. எல்லாம் இப்போ வந்து இந்த பேக்கரி ஐட்டங்கள், ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள்லாம் அது ஒரு கம்பல்சரி அப்படிங்கிற மாதிரி ஆக்கிட்டாங்க. உடல் பருமனை வந்து குறைக்கணும், இல்லை உடம்பை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை மெயின்டைன் பண்ணுங்க. இதுதான் வாழ்வியல் முறை.
இந்த வாழ்வியல் முறையை தாண்டி நீங்கள் ஏதாவது எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் கல்லீரலும் கெட்டு போகும், உங்கள் உடம்பும் கெட்டு போகும்.